பாரு ஜோதி, இந்த கோழி குஞ்செல்லாம் களவாண்டு களவாண்டு போறாள்வ, எவனே தெரிய மாட்டேக்கு.
நீங்க ஏன்க்கா கோழி குஞ்சு எல்லாம் வெளியே விடுறிய? வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிட வேண்டியதானே?
பகல்ல ஒரு செத்த நேரம் தான் திறந்து விடுறேன், அதுக்குள்ளேயும் காணாம போயிருதுப்பா.
நம்ம ஊருக்குள்ள அவ்வளவு பெரிய திருடி எங்கக்கா இருக்கா?
இருக்காள்வ, கோழி குஞ்சு எப்படா திறந்து விடுவேன் வெளியே வரதுக்குனே இருக்காள்வ. கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சாதிக்கா ஒருத்தி.
யாருக்கா அது?
பேரு சரியா ஞாபகம் வரல பார்த்துக்கோ, நான் காமிக்க என்ன ஒரு நாள் உனக்கு. ஏட்டி இவ்வளோ நேரம் ஆகுதா, ஒரு காப்பி தண்ணி தரப்படாது?
வார வார.
சரி ஜோதி, நீ போய் காப்பி போட்டு கொடு, நான் வீட்டுக்கு போறேன்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காக்கா. அந்த கிழவி எப்பவுமே காப்பி தான் கேட்கும். ஒரு நாளைக்கு எத்தனை காப்பி தான் குடிக்குது?
ரொம்ப கொடுக்காத, வயசான காலத்தில் சுகர் கீர் வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அப்புறம் பார்த்து மாளாது.
சொன்னா எங்க கேக்குது, நம்மளுக்கு என்ன?
பேச்சியக்கோ வாடியம்மா, நல்லா இருக்கியா?
எக்கா வாங்கக்கா.
கல்யாண வேலைலாம் நல்லா நடக்குதாம்மா? ஆமா பாட்டி, நடந்துக்கிட்டே இருக்கு.
எக்கா வெளியே நின்றுட்டு இருக்கே, உள்ள வாங்க.
வேண்டாம்மா, இன்னும் நிறைய வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு. பாட்டியோ, பிள்ளைக்கு கல்யாணம் கண்டிப்பாக வந்துடணும்னா எல்லாரும்? ஆ வந்துடுறேம்மா. ஜோதி, உங்கள் வீட்டுக்காரவி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, குடும்பத்தோட வரணும், மாமியார் எல்லாரும் சேர்ந்து வாங்க.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமாக்கோ? நீங்க சொல்லாமையே நாங்க குடும்பத்தோட வந்துருவோம்.
சரிம்மா. கோகிலா, உங்கள் வீட்டுக்கு தான் போகிறோமா, நீ வரியா? வீட்டில் மாமியார் இருக்கலக்கா, அதுகிட்ட கொடுத்துட்டு போங்க, பரவாயில்ல நான் வந்துடுவேன். சரிம்மா சரிம்மா, கண்டிப்பாக வந்துடணும்னா நீனும். சரிக்கா சரி. ஏட்டி காப்பியை தாட்டி.
இந்த மாமியார் கழுவி இருக்கே, காப்பியே மறந்தே தொலையாது போல. வீட்டில் பால் இல்லை, வெளியே போய் குடிப்போமா?
வெளியே போனால் ஒரே ஆம்பளையாலாம் இருக்கும், நான் வரல.
ஆமா, இவிய வயசு பொண்ணு, அதனால தூக்கிட்டு போறாவ. வாங்க வாங்கி தரேன். எக்கா நீங்களும் வாங்க போவோம்.
வேண்டாம்மா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்குது.
வேலை தான் எப்பவுமே கிடக்குதக்கா, வாங்க.
வேண்டாம் ஜோதி, விடு.
நீங்க இப்போ வரணும். கிழவி வாரியெல்லாம் எப்படி?
என்ன டீ, மாமியாருங்கிற மரியாதை இல்லாமல் கிளவிங்க.
இப்போ குமரினா சொல்லுங்க, குமரின்னு கூப்பிடுறேன்.
வாரேப்பா.
ஏய், எனக்கு தாயம் விழுந்துட்டு, நான் தான் வைப்பேன். ஏவ, தாயம் விழுந்தாலும் வைக்க கூடாது, ஆறு விழுந்தாதான் உள்ள வைக்கணும். இல்லையே, அது லூடோக்கு தான் ஆறு. பாம்பு கட்டத்துக்குலாம் தாயம் தான், நீ போய் சொல்றா. நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? உனக்கு விளையாடவே தெரியல, போ. சரி போ, நீனே போடு. ஐ, ஆறு விழுந்துட்டு, நான் தான் வைக்கணும். ஏவ கருவாச்சி, என்ன சின்ன பிள்ளைய ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுறியா? என்ன தாயம் விழுந்தா தானே வைக்கணும் பாம்பு கட்டத்துக்கு. இந்த பிள்ளை ஆறு விழுந்தாதான் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயும் வைக்கவே விட மாட்டான். நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுற, நீ அவ கூட விளையாடுறத. ஏவ கருவாச்சி, ஒழுங்கா விளையாட தெரியாதோ? கருவாச்சி கருவாச்சி தானே மூஞ்சி உடச்சிட்டு விட்டுருமுத்துக்கோ. நீ கருவாச்சி தானே, அப்ப கருவாச்சி தானே சொல்லுவாங்க. எங்க பாரு, இவ்வளவு பேர் எவ்வளவு அழகா கலரா இருக்கான்னு. <laughs> ஏவ, நீ கலரா இருக்கான்னு ரொம்ப சீன் கட்டாதானே. போ, இனிமே உன் கூட விளையாடவே வர மாட்டேன், நீ அவங்க கூடயே போய் விளையாடு. ஏவ, நான் சும்மா தான் சிரிச்சேன். அச்சச்சோ, என் வள்ளி குட்டிக்கு கோவம் வந்துட்டா. சாரிம்மா. பா, இனி ஒன்றும் தொட வேண்டாம். நீ வாட்டி, வெட்ட குடும்பிக்கு ஆவனா கோவம் வந்துடும். கையை விடுல எரும மாடு. வாமா செல்ல குட்டியில வா. விடுல, அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். வாட்டி, ஏன்டி இப்படி கோவப்படுற? நான் இன்னும் ஒரு 2 நாள் தான் இங்க இருப்பேன், அப்புறம் ஊருக்கு போயிருவேன். அப்ப நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவனுக்கு சப்போர்ட் பண்ற? சரிம்மா தாயே, இனிமே உனக்கே சப்போர்ட் பண்றேன். நீ ஏன் இன்னும் கையை பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கா? வீடு.
பெரியம்மா.
ஏய், எங்க அண்ணா வந்துட்டான்.
ஜோதி எனக்கு வேண்டாம் ஜோதி.
ஏக்கா வாங்கக்கா, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா?
நான் காசே எடுத்துட்டு வரல, சும்மா எப்படி வரேன்?
உங்கள்கிட்ட இப்போ யாராவது காசு கேட்டாவளா? நான் தானே வாங்கி தரேன்னு சொல்கிறேன், வாங்க.
உங்க மாமியார்லாம் பக்கத்துல நிக்கலாம், என்ன சொல்லும்?
அது என்ன சொல்ல போகுது? அதை வாங்கி தருது, அதுக்கே நான் தான் வாங்கி கொடுக்க போறேன். வாங்க பேசாட்டி பேசாட்டி பின்னாடி வாங்க. இப்போ கூட கூட ஏதாட்டி பேசுனீங்கன்னா அடி வாங்கிட்டு போயிருவியே.
சரி வா.
என்ன சூடா ஒரு 3 டீ. ஆட்டோ ஆட்டோ வேற ஏதாட்டும் வேணுமா? நீங்க இதை மொதல் போடுங்கன்னே நான் கேட்டு சொல்றேன். எத்தே டீ மட்டும் குடிக்கல, பிஸ்கட் கிஸ்கட் ஏதாட்டும் வேணுமா?
பிஸ்கட்லாம் வேண்டாம் டீ, ரெண்டு வடையை வாங்கித்தா.
வடையை தின்னுட்டு அப்புறம் பல்லு வலிக்கு நாக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு கிடக்கக்கூடாது.
ஏ வாங்கி தந்தா வாங்கித்தா, இல்லைன்னா சும்மா போ.
கோபம் மட்டும் எங்க இருந்தா வருமா? வாய் ஏன் இப்படி வடக்கு பக்கமா போகுது?
நீ இப்போ வாங்கி தரியா, வீட்டில் வந்து போட்டு தரியா?
வீட்டில் போடுறதுக்கு நான் இங்கேயே வாங்கி தந்துட்டு போறேன். என்ன முதல்ல ஒரு டீயும் 2 வடையும் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட். இந்தாமா எத்தே இந்தாங்க குடிங்க. என்ன இன்னும் 2 டீ மட்டும் கொடுத்துருங்கண்ணே. நம்மளும் நல்லா தான் போடுறோம், இந்த கடையில் உள்ள மாதிரி டேஸ்ட் வர மாட்டேக்கே.
அந்த டேஸ்ட் வந்தால் நம்ம யாரும் கடைக்கு வர மாட்டோம்ல, அதனால தான்.
ஆமாம் ஆமாம், அது என்னமோ வாஸ்தவம் தான். கொஞ்சம் தள்ளி நிற்க வேண்டியதுதானே, ஏன் இப்படி நடு ரோட்ல நிக்கிய? கார்காரன் வந்தா சப்பிட்டு போயிடாம.
இந்த கிழவி தள்ளி நிற்க தெரியாதோ? நீ கொஞ்சம் நவுண்டு போக தெரியாதோ? மேலே வந்து விட்டுட்டு இருக்க காரை.
எவா நம்ம மாமியாரே திட்டுறா.
ஜோதி சும்மா சண்டை போடாத வா.
இந்த பொம்பளைக்கு ரொம்ப ரப்பு தான். ஒரு 4 கேள்வி கேட்டுட்டு வந்துடுறேன். காரு ஓட்ட தெரிஞ்சா ஓட்டணும், இல்லைன்னா பேசாட்டி இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி பாட்டி மேலெல்லாம் ஏத்த வரியே.
நாங்கள் கரெக்டாக தான் வரோம். உங்கள் கிளைய கொஞ்சம் நவுண்டு நிற்க சொல்லு, நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கு.
கிளவியா ஒழுங்கா பேசு, காரோட தூக்கி கவுத்து விட்டுட்டு போயிருவேன். ஊருக்குள்ள எப்படி காரெல்லாம் ஓட்டணும்னு சொல்லி கத்துக்கிட்டு ஊருக்குள்ள வா.
என்ன அவா இவான்னு பேசுறா?
நீ மட்டும் எப்படி பேசுற? அவங்க வயசு என்ன, அவங்களுக்கு எவ்வளவு வயசுன்னு தெரியுமா? அவங்கள போய் வா போங்க மரியாதை இல்லாம பேசுற.
ஏம்மா ஏம்மா சண்டை போடாதம்மா, மைனி தெரியாம பேசிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு உங்க வீட்டுக்கு வருதேன்னு தான் பேசாட்டி இருக்கேன், இல்லைன்னா காரோட தூக்கி கவுத்து விட்டு போயிருவேன்.
சரிம்மா சரி சரி.
சை என்ன பொம்பளைங்க சண்டைக்கு எப்படி நிற்காத?
ஆமா ஆமா, நாங்க சண்டை போடுறதுக்கு அலையிறோம்.
எவ்வளோ பாதையெல்லாம் இருக்கு, அதை விட்டுட்டு இந்த ஊருக்குள்ளேயே வருவேன்.
தெரிஞ்சிட்டுல என்ன நாளையில இருந்து இப்படி கூடி வராதியே.
சை
ஏக்கோ உங்க மைனி ரொம்ப ஆணவத்துல ஆட சொல்லாதியே. உங்களை பார்த்தா நல்லவிய மாதிரி தெரியுது, அவிய கூட எல்லாம் சேராதியே. சேர்ந்தா அப்புறம் உங்களுக்கு கடைசி என்ன நிலைமை ஆக போகுதுன்னு தெரியாது.
எதுக்கு ஜோதி அந்த பொம்பளைங்ககிட்டலாம் போய் வாய் கொடுக்க?
நானும் ரொம்ப நாளாக பார்க்காங்க, ரொம்ப ஆணவத்தில் ஆடுது பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஊர்வமெல்லாம் நல்லா இழுத்துட்டால எவ்வளோது ஒரு நாள் அடிச்சுட்டு விட போகிறேன், வாங்கிட்டு வர போகிறேன்.
யார் அடிக்கன்னு மாத்திரமே இப்போ சண்டை வந்ததே உங்களால தானே. உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன், அப்படின்னாலும் நீங்கள் பாசமாக பேசுறீங்களா?
நான் உண்டு நின்று சொன்னால் நான் உண்டு நின்ற போகிறேன், இதுக்கு ஒரு சண்டையா?
நான் மட்டும் இப்போ திட்டலை உங்களை அந்த ரோட்டோட சப்பிட்டு போயிருப்பேன், அப்புறம் வலிச்சு தான் அள்ளிட்டு போவேன்.
எப்படி அபசுகணமாக பேசுகிறா பாரு கோயிலா. ஜோதி நீ சும்மா ஏன் வாய் பேசிட்டே இருக்கப்போ வீட்டுக்கு வாங்க பாட்டியை நம்ம போவோம். சரிம்மா.
ஒரு டீ குடிக்கிறன்னு வந்துட்டு என்ன கலவரம் பண்ணிட்டு போறாவ.
ஏம்மா குழம்புலாம் வச்சுட்டேன், சோறை மட்டும் வடிச்சிருன்னா பார்த்து. ஆ சரி தே, நீங்கள் எங்கே வெளியே எங்கேயும் போகிறீங்களோ? ஆமாம்மா.
எங்கம்மா போறீங்க? நான் வேணா கொண்டு வந்து விடட்டா?
வேண்டாம்யா, சும்மா பக்கத்தில் தான் போகிறேன். ஏக்கா வாங்கக்கா. வாங்க ஆண்டி உட்காருங்க. இருக்கட்டுமா, பிள்ளைக்கு கல்யாணம், எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும் குடும்பத்தோட. நீங்கள் பத்திரிக்கை தர வேண்டாங்க்கா, நீங்கள் பத்திரிக்கை தரலனாலும் நாங்கள் வருவோம். முறைன்னு ஒன்று இருக்கலாமா? இந்தாம்மா வாங்கிக்க.
பத்திரிக்கைலாம் ரொம்ப அழகா இருக்குக்கா. இந்த ஃபோட்டோலாம் போடுவாங்களே, அதே மாதிரி போடலையோ? அதெல்லாம் எதுக்குமா வேஸ்ட்டு. ஒரு நாள் பாப்பாவை அதுக்கப்புறம் தூக்கி தூர போட்டுருவாங்க. அப்புறம் பிள்ளைகள் போட்டால் காலைல மிதி போட்டு கிடக்கும். அதான் வேண்டாம்னு சொல்லியாச்சு. ஆமாக்கா, நீங்கள் சொல்லியது தான் கரெக்டு. ஏம்மா, நீ கண்டிப்பாக எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வரணும்னு ஒரு ஃபங்க்ஷன்லையும் ஒன்றும் பார்க்க முடியாது. அவள் எங்கே எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டா. நான் எங்கேயுமே வரமாட்டான்ட்டி. ஆனால் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவேன். சுபி கல்யாணத்துக்கு வராமல் வேறு யார் கல்யாணத்துக்கு வரேன்? சரிம்மா சரி. தம்பி நீங்களும் வந்துருங்கண்ணே.
ஆ சரிக்கா.
சரி ராஜேஸ்வரி, அப்போ நான் கிளம்பட்டா? நானும் வெளியே தான்க்கா வரேன், வாங்க சேர்ந்து போவோம். அடுத்து யார் வீட்டுக்குக்கா போறிய? செல்வி வீட்டுக்கு தான் இன்னும் போகல, அங்கே தான் போகிறேன். செல்வி அக்கா வீட்டுக்கு தான் மரியலா? சரி வாங்க போவோம். இந்தா பத்திரிக்கை சாமி கிட்ட கொண்டு வச்சிரு. சரி தே. ஒரு வழியாக சுபிக்கு ஆசைப்பட்ட கல்யாணமே நடக்க போகுதுங்க.
ஆமா ஆமா.
சரி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன். மதியம் சாப்பிட வந்தாலும் தான் வருவேனே.
அது வரைக்கும் சாப்பிடாமையே இருப்பீங்க, நான் கொண்டு வரேன்.
இல்ல இல்ல, கொண்டு வர வேண்டாம். நான் மதியம் 2 மணிக்கெல்லாம் வந்துருவேன்.
அத்தான் வரும்போது எனக்கு கொஞ்சம் பயணி எடுத்துட்டு வாங்க தான்.
பயணிலாம் காலையிலே குடிச்சாதாம்மா நல்லா இருக்கும். நாளைக்கு காலையில வாங்கி தரேன்.
ஆ சரிங்க தான்.
எப்பா அம்மா அந்த வீட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கு, அந்த வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். ஏம்மா
வாங்க வாங்க
வாங்கய்யா, வாங்க வாங்க. தம்பி வா, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
எப்படி வீடை கண்டுபிடிச்சிங்க? எவ்வளவு நேரம் தேடி தேடி வந்திருக்கோம். அப்புறம் ஒரு பிள்ளை தான் சொல்லிச்சு இந்த வீடு தானே. ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றது, ரீச் ஆகவே இல்லை உங்க ஃபோன். சரி சரி, உள்ள போய் காப்பி தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிடுங்க. நம்ம அதிகம் போல வாரேன்னா எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு. ஆ சரிங்க, என்ன போயிட்டு வாங்க. என்ன அக்கா வீட்டுக்கு வந்தது சந்தோஷமா?
ஆமாங்க, ரொம்ப ஜாலியாக இருந்தேன். நீங்கள் அதுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போய் வந்துட்டீங்களோ?
பின்ன நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா?
போகணும் போகணும். எவ்வளோ பெரிய மனுஷனாக வளர்ந்துட்டா, சின்னவன்னு பார்த்தது. வேலைலாம் எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கு பெரியம்மா. பிள்ளைகள் யாரையும் காணும், தங்கச்சி மாதிரி யாரையும்?
எல்லாம் முன்னாடி வாசலில் கிடந்து விளாண்டுட்டு கிடக்கு. நீங்கள் பெற வாசலோடி வந்திருக்கீல்ல, அதனால உங்களுக்கு தெரியல.
அப்ப இது பின்னாடி வாசலோ?
ஆமாய்யா. செல்வி வாங்கக்கா, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், வந்துருங்க எல்லாரும். என்னக்கா பக்கத்து வீட்டில் இருந்துட்டு ஒரு பத்திரிக்கைலாம் கொண்டு வரியே? <laughs> இந்தாம்மா. செண்பகம் நீனு வந்துருண்ணே. நீங்களா எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு தாங்க வந்தோம். இங்க வீட்டுக்கு வரதுக்கு உங்க பொண்ணு தான் எனக்கு பாதையை சொல்லி கொடுத்தா.
அப்படியா, சரி நீங்களும் வந்துருங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும். கல்யாணம் வரைக்கும் இங்கே தானே இருப்பீங்க?
ஆமா, இங்கதான் இருப்போம், கண்டிப்பா வந்துருவோம்.
சரி நான் போயிட்டு வரேன்.
ம்.
செல்வி அப்போ தம்பிகிட்ட சொல்லிடு, கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும்னு. சரிக்கா சரி சரி. ராஜேஸ்வரி என்ன அணக்கலாமா போகிறேன்? இல்லைக்கா, அவங்களுக்கு துணைக்கு தான் வந்தேன். நீங்கள் விருந்தாலாம் வந்திருக்கலாம், பேசிட்டு இருங்க. நான் இன்னொரு நாள் வரேன். ஏன் இரு, அவிய கூட ஒரு 4-5 வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா.